Welcome back to V Food Paradise and All. இன்றைக்கி ஒரு சிம்பிள் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு தாளிப்பு. இது ஒரு sambar மாதிரியான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்யறதுன்னு நாம் இப்போ பார்த்துடலாம். 100லேருந்து 150 கிராம் பாசிப்பருப்பை நான் இப்போ ஊற வைக்கிறேன். ஒரு பவுலில் போட்டு இதை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிடுங்க. இந்த தண்ணியை ஊற வச்ச பிறகு நாம் ஒரு 3 டைம்ஸ் மாற்றிட்டு அந்த தண்ணியில் ஊற வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பாசிப்பருப்பு ஒரு பக்கம் ஊறட்டும். இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். பூண்டு ஒரு 10லேருந்து 12 பல், 2 வரமிளகா, 1 டீஸ்பூன் சீரகம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை தோல் உரித்து நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போது குக்கரில் நாம் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிடலாம். எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன், சமையல் எண்ணெய். அது சூடு ஆன பிறகு இதில் 2 சிட்டிகை அளவுக்கு நாம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு இதில் நாம் இப்போது அடுத்து சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 1 டீஸ்பூன் சீரகத்தை இதில் போட்டுடலாம். ஸோ சீரகமும் போட்டாச்சு. இதுவும் நல்லா சேர்ந்து பொரியிற சமயத்தில் நாம் காஞ்ச மிளகாயை இதில் கட் பண்ணி போட போகிறோம். நான் நீட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாய் எடுத்திருந்தீங்கன்னா அதை 2ஆக பிரித்து போட்டுருங்க. ஸோ எண்ணெயில் இது வதங்கட்டும். இதே சமயத்தில் நாம் பூண்டு ஆட் பண்ணிடலாம். பூண்டை நீங்கள் தட்டி போட்டாலும் சரி, இல்லை அப்படியே இருக்கட்டும், முழுசு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க அப்படியே போட்டுக்கோங்க. அதோடவே வெங்காயத்தையும் ஆட் பண்ணி இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். வெங்காயத்தை நான் பொடி பொடியாக தான் நறுக்கியிருக்கேன். ஸோ நீங்களும் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நாம் ஒரு சின்ன பால் சைஸில் பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொடி போட போகிறீங்க, பெருங்காயத்தூள் ஆட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாம் இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறோம். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மிளகாய்த்தூளையும் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. ஸோ இது வதங்கின பிறகு இதில் நாம் ஊற வச்சிருக்க பாசிப்பருப்பை ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ண போகிறோம். இப்போது இதை போட்ட பிறகு நல்லா பெரட்டி விட்டுடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு தான் நாம் இப்போ ஆட் பண்ண போகிறோம். கல்லுப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தூளுப்பு போடுறதா இருந்தால் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதுலேயே தண்ணி ஊற்றிடலாம்.
1 லிட்டர் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது தண்ணி சாம்பாராக தான் நான் இப்போ வைக்க போகிறேன். நீங்கள் திக்காவும் வச்சுக்கலாம். திக்காக வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து 3/4 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு இதை குக்கர் விசில் போட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ நான் இதில் 7 விசில் வச்சுருக்கேன். 7 விசிலுக்கு அப்புறம் நல்லா அந்த பருப்பு நல்லா வெந்திருக்கும். இது பார்க்க இப்படி தான் இருக்கும். நாம் இப்போ இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப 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 சிம்பிளான ஒரு ரெசிபி. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் உடனே ஒரு 30 மினிட்ஸில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதோட ரொம்பவே மெனக்கெட்டுலாம் நீங்கள் எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் பண்ண வேண்டாம். 2 சுட்ட அப்பளம் வச்சு இந்த சாப்பாடில் வச்சு கொடுத்து பாருங்கள், அப்படி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக இருக்குது அந்த மாதிரி சமயத்தில் கூட ரொம்ப ஹெவியான ஃபுட்ஸ் நம்மளால் சாப்பிட முடியாதப்போ இதை மாதிரி நார்மலாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை வீட்டில் எந்த காய்கறியும் இல்லை நமக்கு, நம்மளால் இப்போ என்ன செய்ய முடியுன்றப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடோட ஈஸியாக செய்கிற ஒரு sambar recipe தான் இது. நான் இதை கொஞ்சம் திக்காகவும் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாக செஞ்சு அதில் நெய் விட்டும் நம்ம இதை சாப்பிடலாம். இதுக்கு சைட் டிஷ் கொஞ்சம் வாட்டமாக வேணும் நம்ம சாப்பிட்றதுக்குன்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு எக் கிரேவி செஞ்சேன். அந்த எக் கிரேவியோட ரெசிபியை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அது வேணும்னாலும் நீங்கள் பாருங்கள். அதுவும் இதோட ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அப்பளம் இல்லைன்னா இந்த மாதிரி நல்ல ரெசிபி, கிரேவி ரெசிபி, இல்லை எதனா side dish, potato side dish அதை மாதிரி எதனா செஞ்சாலும் நீங்கள் சாப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி அந்த முட்டை கிரேவியை இதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டா நிஜமாவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.